ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAH வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAH வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAH வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAH வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAH வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAH வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAH வுடைய தீனை சரியான விதத்துல muslim களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAH வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
quran தொடங்குறதுக்கு முன்னாடி சில முன்னுரை முன்னுரையான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ கடைசியாக நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த quran இறங்குன அந்த காலகட்டம், அந்த காலகட்டம் அதில் இருபத்தி மூணு வருஷத்தை வந்து பாட் பாட்டாக பிரித்து பார்த்தோம். ஏன்னா quran எந்த வசனத்தை எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு ஸ்லாப்புக்குள்ளே வரும். ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த நாலு வருஷம் ஆரம்ப கட்ட தாவா, அதுக்கப்புறம் மக்காவுடைய ஒம்பது வருஷம், அதுக்கப்புறம் மதீனாவுடைய ஆரம்ப கட்ட ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் ஹுதைபியா வரைக்குமான ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் அங்கேருந்து மக்கா வெற்றி வரைக்குமான ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் அங்கேருந்து அரபு தீபகற்பம் ஃபுல்லாக பிரச்சாரம் செஞ்ச ஒரு காலகட்டம். இந்த ஆறு ஸ்டேஜில் ஒவ்வொரு வசனமும் இந்த ஆறு ஸ்டேஜில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் செட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் quran புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அது ALLAH வுடைய பயான்கள். எது quran கிறது? அது ALLAH வுடைய கிதாபுன்னு நம்ம சொல்லி பழகுனாலும் கிதாபு கிடையாது, அது ALLAH வுடைய பயான்கள். பயான்கள் எப்படி வரும் அதுவும் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? பயான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை டெய்லியோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியோ, அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட்டே கிடையாது. சில சமயம் டெய்லி ஒரு பயானும் வரும், சில சமயம் வருஷத்துக்கு ரெண்டு பயான் கூட வரும், சில சமயம் ஆரம்பத்துலலாம் மூணு வருஷத்துக்கு ஒரு பயான் தான் வந்திருக்கு. அதே மாதிரி ரசூல்லா வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஸ்ட்ரக்காகி நிற்கும் போது பயான் வந்து வழிகாட்டும். quran வழிகாட்டும் வழிகாட்டும்னா நமக்கு வழிகாட்டுங்கிற கணக்கு வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு quran வரலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டெய்லி டெய்லி இன்ஸ்ட்ரக்ஷன் quran வழியாக தான் வரும். அதை வச்சு தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க மூவ் பண்ணி போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது இதில் வந்து ரசூல்லா கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பணி என்ன பணி? அதான் சொன்னல, உலகத்தில் அரசாங்கம்னு சொல்லி ஒன்று மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான தேவையாக இருக்குது. அரசாங்கம் இல்லாமல் வாழ முடியாது. ஏன்னா தனி மனிதனாக வாழ்ந்தால் ஆபத்து. அப்போ அரசாங்கமாக அரசாங்கத்துக்கு கீழே வாழ்கிறது தான் மனிதனுக்கு நிம்மதியை தரும், பாதுகாப்பு தரும். அப்போ அரசாங்கம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்மாதிரி காட்ட சொல்லி அதற்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போது ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தி காட்டணும். இது சாதாரண வேலை கிடையாது. இப்போ ஏதோ ஒரு ஊரில் ஒரு அரசாங்கம் நடந்துட்டுருக்கு, அவங்கக்கிட்ட போய் உங்கள் நிர்வாகத்தை எங்கள் கையில் கொடுங்க, நாங்கள் வந்து எப்படி சூப்பராக நடத்தி காட்டுறோம் அப்படின்னா யாராவது தூக்கி கொடுத்துருவாங்களா? சுத்தமாக நடத்தவே தெரியாதவங்க கூட இதை மட்டும் கொடுக்க மாட்டான். கத்தியை காட்டினாலும் கொடுக்க மாட்டான், உயிரே போனாலும் பதவியை மட்டும் தரவே மாட்டான். அப்போது அரசாங்கத்தை ரசூல்லா வந்து ஒரு டெமோ காட்டணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரசூல்லாவுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இருந்தது. என்ன சேலஞ்ச் அப்படின்னா, இருக்கிற அரசாங்கத்துடைய அந்த பதவியை எப்படி வாங்குறது? முதல்ல அந்த இடத்துல உட்காந்தா தானே டெமோ காட்ட முடியும். அப்போ அந்த இடத்துல உட்கார்றது தான் மிகப்பெரிய சேலஞ்சு. ரசூல்லாவுடைய இருபத்தி மூணு வருஷம் பீரியடில் அந்த இடத்துல உட்கார்றதுக்கே எவ்வளோ தேவைப்பட்டுச்சு டைமு? கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் அதுக்கே தேவைப்பட்டுச்சு. அரசாங்கத்தில் உட்கார்றதுக்கே பதினெட்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் தான் அதுக்கப்புறம் நடத்தி காட்டுற அந்த வேலையை ரசூல்லா வந்து செய்ய முடிஞ்சது. இது வந்து அரசாங்கத்தை வந்து எங்கள் கையில், அதாவது ஒரு அரசாங்கம் ஒரு நிர்வாகம் நடந்துட்டு இருக்குது, இந்த நிர்வாகத்தை விட சிறந்த நிர்வாகம் நாங்கள் பண்ண முடியும்னு சொல்லி வரலாற்றில் எத்தனையோ பேர் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வாழ்நாள் புழு முழுசாக அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களெல்லாம் என்ன பண்ண முடியல, ஒரு அரசாங்கத்தை அவங்க கையில் நிர்வாகத்துக்கு கையில் கீழே கொண்டு வரவே முடியல. இது அவ்வளோ கஷ்டமான வேலை. ஆனால் ALLAH என்ன பண்ணால், வெறும் பதினெட்டு வருஷத்தில் இது வந்து உலக அதிசயம். இதுக்கு முன்னாடியும் இது வரைக்கும் நடந்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் நடந்ததில்லை. ஃபிரௌன் கையிலிருந்து பனி இஸ்ராயல்கள் மூசா நபி கையில் நிர்வாகம் வர்றதுக்கு நானூறு வருஷம் ஆச்சு. சாதாரண டைம் பீரியட் எடுக்காது. அதே மாதிரி இந்த மன்னராட்சியிலிருந்து இந்த மக்களாட்சிங்கிற இந்த நிர்வாகம் மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமாச்சு. அப்போ ரசூல்லா செஞ்ச வேலை புரிஞ்சுக்கணும். பதினெட்டு வருஷத்தில் நானூறு வருஷம் மற்றவங்கெல்லாம் செஞ்ச வேலையும் ஆயிரத்தி நானூறு வருஷம் மனிதகுலம் செஞ்ச வேலையும் ரசூல்லா செஞ்சாங்க. அதே மாதிரி ஷார்ட் லாஸ் மினிமம், அதாவது குறைந்தபட்ச சேதத்தை கொண்டு ரசூல்லா வந்து இதை செஞ்சாங்க. அப்போ அதற்கான வழிமுறை வந்து ALLAH படிப்படியாக ரசூல்லா காமிச்சு கொடுத்துட்டே வந்தான். அப்போ ஒரு அரசாங்கம் ரசூல்லாவுக்கு தேவைப்பட்டது. அந்த அரசாங்கத்தை நிர்வாகம் அது அது உருவாக்குவதற்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வைப்பாங்க. ஆனால் ரசூல்லாவுக்கு ALLAH என்ன சொன்னான்னா, ஒரு நல்லவர்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு, ஒரு ஜமாத் உருவாக்கு அப்படின்னு சொல்லி ALLAH ரசூல்லாவுக்கு வழி காமிச்சான். அந்த ஜமாத்து முதல்ல எத்தனை உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது? ஃபர்ஸ்ட் ரசூல்லா, அப்புறம் அவங்களுடைய மனைவி அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் இன்னொரு சுஹைலு, அப்புறம் ஒரு நாலஞ்சு சொல்லக்கூடிய ஒரு ஏழு பேர் மொத்தமே. ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேர்? ஏழு பேர். இந்த ஏழு பேராக இருக்கும்போதே அவங்க சொல்லிட்டு இருந்தது என்ன? பாரசீகத்தையும் ரோமாபுரியையும் நாங்கள் வீழ்த்த போகிறோம். இந்த நிலையிலேயே வெறும் மூணு பேர் நாலு பேர் இருக்கும்போதே இதை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கட்டத்தில் வரும்போது ரசூல்லாவுக்கு வந்து படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ALLAH வந்து என்ன பண்ணிட்டு இருந்தான்? வழி காமிச்சிட்டே வந்தான். முதல்ல ஜமாத் உருவாக்கு, என்ன ALLAH வெறும் ஏழு பேர் தான் இருக்காங்க, கவலைப்படாத, லட்சக்கணக்கான பேர் கொண்ட படையாச்சே பாரசீகம் ரோமாபுரி, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதெல்லாம் கவலைப்படாது, சொல்கிற வேலையை செய். அந்த ஏழு பேருக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கணுமோ ட்ரைனிங் கொடுக்கணும். என்ன ட்ரைனிங்கு? வில்லு அம்பு இதெல்லாம் கிடையாது. நேர்மைனா எது, உண்மைனா எது, மனுஷனுக்கு தேவையான அடிப்படை பண்புகள் எது, இதை ரசூல்லா கற்றுக் கொடுத்து அவங்கள அப்படியே டெவலப் பண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. இது வந்து ஒவ்வொரு கட்டத்துலையும் அடிக்கும்போது ரசூல்லா ரசூல்லாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அந்த டைமில் ALLAH வழி காமிச்சான். ஊரை விட்டு விரட்டும் போது ரசூல்லாக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த டைமில் ALLAH வழி காமிச்சான். மதீனாவுக்கு போயிட்டு என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த டைமில் ALLAH வழி காமிச்சான். அதே மாதிரி பத்ரில் என்ன பண்ணணும்னு தெரியல, உஹதில் என்ன பண்ணணும்னு தெரியல, அகல் போரும் போது ரசூலாக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, மக்கா வெற்றிக்கும் போது ஹுதேபியா உடன்படிக்கை கூட எல்லாமே ரசூலாவுக்கு படிப்படியாக வழிகாட்டப்பட்டுச்சு. அதனால தான் ALLAH வுடைய பேக்கப் இருக்க போய் தான் வெறும் பதினெட்டு வருஷத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு நிர்வாகத்தை சிங்கிள் மேனாக இருந்து கொண்டு ஒரு நிர்வாகத்தையே கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனை வந்து பண்ண முடிஞ்சது. இப்போது இதுக்கெல்லாம் பேர் எடுத்தோம்னா என்ன டிப்ளமசி. இப்போ இன்னைக்கு பாஷையில் எடுத்தோம்னா என்ன டிப்ளமசி, இதுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் போய் படிச்சுட்டு வருவாங்க. அப்போ அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் ALLAH என்ன பண்ணான், ரசூல்லாவுக்கு எடுத்தான். அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் தான் எது? quran. புரியுதா? இப்போ இதில் இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் லகான் படம் பார்த்தோம்னா தெரியும். லகான் படத்தில் என்ன பண்ணுவான் அமீர் கான், அந்த சேலஞ்ச் பண்ணிடுவான் வெள்ளைக்காரனோட, நான் உன்னை வீழ்த்த போகிறேன் அப்படின்ட்டுருவான். ஆனால் என்ன எதில் வீழ்த்த போகிறான்? கிரிக்கெட்டில். இவனுக்கு கிரிக்கெட்டு தெரியுமா? இவனுக்கே தெரியாது. இவங்ககிட்ட பதினோரு பேர் பிளேயர் இருக்காங்களா? அவங்களும் கிடையாது. அப்போ ஒரு ரோட்டில் போய் ஒவ்வொருத்தனையாக பொறுக்கி போட்டு கோலி பிடிக்கிறவனை எடுத்து நீ விக்கெட் கீப்பரான இல்லை, இந்த உண்டிவில்ல வச்சு காக்கா அடிக்கிறவனை வந்து நீ பவுலராக மாறு, இப்படி ஒவ்வொருத்தனையாக பண்ணி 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 செலக்ட் பண்ணி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவோம். இது மாதிரி ரசூல்லாவுக்கு வந்து ALLAH வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தான். இதில் அந்த கைடன்ஸ் யார் பண்ணா அப்படின்னா ALLAH ரெடி பண்ணான். ALLAH வந்து படிப்படியாக அவங்கள வந்து வழி காமிச்சிட்டு வந்து அந்த வழிகாட்டுதல் தான் quran. சரியா? அப்போ இதுதான் quran உடைய ஒரு சுருக்கமான முன்னுரை. இப்போ quran உக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அச்சூரா, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். இதுதான் ஃபஸ்ட்டு சூரா, quran உடைய முதல் சூரா. இதுக்கு பேர் என்ன? அல் ஃபாத்திஹான்னு சொல்லுவாங்க. இது ஃபாத்திஹானா என்ன? தொடக்கம்னு அர்த்தம். இப்போ இதில் முதல் வசனம் எது அப்படின்னா பிஸ்மில்லா தான் ஃபஸ்ட்டு வசனம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தான் முதல் வசனம். அப்போ இதில் ALLAH என்ன சொல்கிறான்? முதல்ல quran வந்து மனிதனுக்கு ரசூல்லாவுக்கு கற்றுக் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன ALLAH என்ன கற்றுக் கொடுக்குறான்? பிஸ்மில்லா கற்றுக் கொடுக்குறான். அப்போ பிஸ்மில்லா முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிறான். பிஸ்மில்லா சொல்கிறதுக்கு நிறைய அதன் மூலமாக நன்மைகள் இருக்குது. குறிப்பாக அதில் ஒரு மூணு நன்மை இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ALLAH வுடைய பெயர் சொல்லி ஆரம்பிக்கும் போது நல்ல செயல் மட்டும்தான் செய்வோம். கெட்ட செயல் சொல்லும் செய்யும்போது பிஸ்மில்லா சொல்லுவோமா?
ஒரு கெட்ட செயல் நம்ம செய்ய போகிறோம், அப்போ பிஸ்மில்லா சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். சொல்லும் போதே நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு பழக்கம் நமக்கு இருந்தால் நல்ல வேலை மட்டுமே தான் செய்வோம். அதுலேயே பாதி வேலை ஃபில்டர் ஆயிரும். சிகரெட்டு குடிக்கும்போது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்போமா? வாயில் வைக்கும்போது பிஸ்மில்லா சொல்ல மாட்டோம், அது இடது கையில் தான் குடிக்கணும், அந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணுவோமா? அதெல்லாம் வைக்கும் போதே நம்ம இது ஹராமாச்சே, இதுக்கு ALLAHவுடைய பேர் சொல்கிறது நம்ம வெக்கப்படுவோம். நாளடைவில் அந்த காரியமே என்ன பண்ணிடுவோம், வேணான்னு விட்டுருவோம். ஸோ பிஸ்மில்லா வந்து நம்மளை வந்து தீமையிலிருந்து பாதுகாக்கும். ஸோ அதனால் பிஸ்மில்லா வந்து எல்லா வேலைக்கும் நம்ம சொல்லி ஆரம்பிக்கணும். காலையில் எந்திரிச்சு சாப்பிடும்போது, நம்ம சின்ன சின்ன வேலை செய்யும்போது கூட, எந்த வேலையை சமையல் ஸ்டார்ட் பண்ணும்போது, அடுப்பு பற்ற வைக்கும்போது, எல்லாத்துக்குமே நம்ம பிஸ்மில்லா சொல்லும்போது அந்த வேலையில் வந்து நம்ம நல்ல வேலையாக இருந்தால் மட்டும்தான் செய்வோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பான செயல் செய்கிறதுக்கு தைரியம் வராது. ALLAH ALLAH பார்த்துட்டு இருக்கிறாங்கிற அந்த ஒரு நினைப்பு நமக்கு வரும். மூணாவது என்ன அப்படின்னா, ALLAH கூட இருக்கிறாங்கிற தைரியம் வரும். ஒரு வேலை நம்ம செய்யும்போது, இப்போ ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறோம், முடிவு எடுக்கும்போது கேட்பாங்க, ஒரு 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 இடம் ரேட்டு பேச ரேட்டு பேச போகிறோம், அல்ல நம்ம இடம் விற்க போகிறோம், என்ன சொல்லுங்கள், இந்தாங்க கையெழுத்து போடுங்க, இந்தாங்க அட்வான்ஸ் வாங்குங்க, அப்படி இப்படிமா கை நடுங்கும். எடுக்கிற முடிவு கரெக்டாக இல்லையா, கொடுத்தா என்ன ஆயிரும். அப்போ அந்த நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லி சொல்லும்போது சரி ALLAH துணை இருப்பான், ALLAH நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியம் வரும். ஸோ பிஸ்மில்லாவில் அதில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. தர்வாசா மூச்சு பிஸ்மில்லா சொல்லும்போது இந்த ஒரு நன்மையும் அதில் இருக்குது. இது வந்து ALLAH வந்து முதல்ல முதல்ல நம்மக்கிட்ட வர வேண்டிய தகுதி என்ன, நம்ம முதல்ல நம்மக்கிட்ட வர வேண்டிய குணம் எது அப்படின்னா பிஸ்மில்லா அப்படிங்கிறத ALLAH கற்றுக் கொடுக்குறான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எல்லா புகழும் அனைத்துலகிற்கும் ரப்பாகிய ALLAHவுக்கே உரியதாகும். இது அடுத்த வசனம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அனைத்துலகிற்கும் ரப்பாகிய ALLAHவுக்கே உரியதாகும். இப்போ இதில் ALLAH என்ன கற்றுக் கொடுக்குறான் ரெண்டாவது வசனத்தில் அப்படிங்கும்போது, துவா கேட்கறதுக்கு முன்னாடி ALLAHவை புகழணும். ஏன்னா இந்த அல்ஹம் சூராங்கிறது என்ன, இது இது ஆக்சுவலாக ஒரு துவா. பின்னாடி மூணாவது வசனம் தாண்டினதுக்கப்புறம் துவா ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த துவா கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணணும், எப்பயுமே துவா கேட்கறதுக்கு முன்னாடி ALLAHவை புகழணும். அப்போ எந்த மாதிரி புகழணும் அப்படின்னா, எல்லா புகழும் ALLAHவுக்கே. அப்போ இதில் ALLAHவுடைய மேன்மையை நாம் என்ன பண்ணுறோம், ஒத்துக்கிறோம். நம்ம எல்லாத்தையும் விட நம்மளை விட யார் ரொம்ப பெருசு, ALLAH தான் ரொம்ப பெருசு அப்படின்னு நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அடுத்தது என்ன அப்படின்னா, ALLAHவுக்கும் நமக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குறோம். ALLAH நமக்கு வேண்டப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உறவை வந்து ஏற்படுத்துகிறோம். அதே மாதிரி அடுத்தது என்ன, எல்லா புகழும் அவனுக்கு மட்டுமே அப்படின்னு டிக்ளேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஹெட்வெயிட் வராமலும், நம்ம யாரையும் பார்த்து பொறாமப்படாமலும், நமக்கு பெருமை வராமல் இருக்கணும் ஒன்று. நமக்கு யாராவது புகழ்வாங்க, பரவாயில்ல நீங்கள் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டீங்கன்னா நமக்கு திமிர் ஏறிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த திமிர்லேயே அகம்பாவத்திலே நம்ம அழிஞ்சு போயிடுவோம். இது வந்து நம்மளுடைய அழிவுக்கு காரணமாயிரும். இப்போ இது மண்டையில் நமக்கு ஏறாமல் இருக்கணும்னா அல்ஹம்துலில்லாங்கிற அந்த நினைப்போடு நம்ம இருக்கணும். எந்த ஒரு நமக்கு ஒரு புகழக்கூடிய ஒரு விஷயம் நடந்தாலும் அந்த கிரெடிட் என்ன பண்ணணும், ALLAH ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துடணும். அதே மாதிரி இன்னொருத்தன் நல்லா அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து புகழ் சேருது அப்படின்னா அப்பவும் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ப்ரொடெக்ஷன்.
நம்ம முன்னேறல, இன்னொருத்தன் முன்னேறிட்டான், அப்போ நான் இவன் முன்னேறல, ALLAH வுக்கே எல்லா புகழும். அப்போ அவன் பீத்திக்குவான், அது நமக்கு க கடுப்பு ஏற்படுத்தும். அவன் மட்டும் அவ்வளோ இது பண்ணிக்கிறான், அவன் மட்டும் அத்தனை பொண்ணு நகை வச்சிருக்கிறான், அவன் மட்டும் கார் வச்சிருக்கிறான், அவன் மட்டும் வாட்ச் வச்சிருக்கான், அவங்க அப்பா மட்டும் அதை வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ இந்த நினப்பு வரும்போது அதுவும் கடுப்பாகும் இல்லை. அப்போ இதில் என்ன நினைக்கிறேன், ALLAH வுக்கே எல்லா புகழும், ALLAH அவனுக்கு கொடுத்துருக்கான், இது அவனுக்கு சொந்தமானது கிடையாது, இது ALLAH வுக்கே சொந்தம். அப்படிங்கும்போது நமக்கு பெருமை ஏற்படாமலும் இருக்கும், பொறாமை ஏற்படாமலும் இருக்கும். இது டூ இன் ஒன் ப்ரொடெக்ஷனை வந்து இது கொடுத்துரும். அவன் மாபெரும் கருணையாளன், தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். அவன் என்னவா இருக்கான்? அர் ரஹ்மான் ரஹீம். அப்போ ALLAH வந்து இதில் என்ன இருக்கான்? மிகப்பெரிய ஒரு கருணையாளனாகவும் இருக்கான், மிகப்பெரிய ஒரு கிருபையாளனாகவும் இருக்கான். இப்போ இதுலேயே அந்த ரப்பில் ஆலமீன் இருக்கு இல்லையா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதிலே கூடுதலாக இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ரப்புங்கிறது ரப்புங்கிறது படைத்து பராமரித்து, அதாவது உருவாக்குறது ஒன்று, தேவையான விஷயங்களை கொடுத்து மெயின்டைன் பண்ணுவது ஒன்று. ஒரு செடியை வச்சோம், இப்போ செடியை எத்தனையோ நட்டுட்டு போகிறான், செடி நடுறதுக்குன்னு ஒரு இயக்கம் வச்சுருக்கான், ஒரு லட்சம் நட்ட மரக்கன்று நட்டோமா, அதில் எத்தனை முளைச்சி வந்ததுன்னு தெரியாது. அவன் நட்டுட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் பின்னாடி அவன் வச்சுட்டு போகிறதுக்குள்ளே பின்னாடி ஆடு தின்ட்டு போயிடும், அவ்வளோதான். அந்த செடி வச்ச இடத்துல இருக்காது. அதுக்கு மெயின்டைனும் பண்ணணும். மெயின்டைன் பண்ணுறதுன்னா ஒரு தடவை தண்ணி ஊற்றுறது இல்லை, அது பெருசாகி அதுவாக சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும். இது மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் எது? ரப்புங்கிறது. ஸோ ALLAH வை நம்ம ரப்பாவும் நினைக்கணும். அப்போ பராமரிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பராமரிக்கிறதுல எதெல்லாம் வரும்? வழிகாட்டுதலும் அதில் உள்ளடக்கினது தான். நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுங்கிற அந்த நாலேஜ் கொடுக்கறதும் பராமரித்தல்ல அடங்கும். ஸோ ALLAH வை நம்ம பராமரித்தவனாக எடுத்துக்கணும்னா அவன் வழிகாட்டும் போது அந்த வழிகாட்டுதலும் சேர்ந்து நாம் எடுத்துக்கணும். வாழ்க்கையுடைய எல்லா தேவைகளையும் ALLAH தான் பூர்த்தி பண்ணுறாங்கிற அந்த விஷயத்தையும் நாம் உணரணும். இப்போ நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூமியில் ALLAH எவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான், ஆக்சிஜன் கொடுத்துருக்கான், நமக்கு தேவையான செடி கொடிகள் கொடுத்துருக்கான், நமக்கு தேவையான விலங்குகளை கொடுத்துருக்கான். இந்த ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டம் ரன் பண்ணுறதுக்கு இந்த காட்டு காடு இந்த சிஸ்டம் செட்டப் எல்லாமே ALLAH பண்ணி கொடுத்துருக்கான். இப்போ இது பண்ணி கொடுத்துருக்குறாங்கிற அந்த நினப்பும் நமக்கு என்ன இருக்கணும், மைண்டில் இருக்கணும். அப்போ தான் ALLAH வுடைய ALLAH வை பற்றி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்க கிடைக்க தான் அவனோட நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். அவன் மேலே இருக்கக்கூடிய மரியாதை நமக்கு அதிகமாயிட்டே இருக்கும். நம்ம ஆள்கள் யா muslim கள் யாரும் ALLAH வை வந்து பெருசாக இன்றைக்கி மதிக்கிறது இல்லை. ஏன் மதிக்கிறது இல்லைன்னா ALLAH வை பற்றி நாலேஜ் இல்லை. யாருன்னு தெரிஞ்சால் தானே மதிக்கிறதுக்கு. ALLAH யாருன்னு தெரிஞ்சால் தான் அவனுடைய உண்மையான மதிப்பு தெரியும். இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். எதில் ALLAH எப்படி நமக்கு ரப்பா இருக்கிறான், அவன் நமக்காக என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான், இதெல்லாம் நம்ம வந்து பெருசாக விளக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி அர் ரஹ்மான் ரஹீம் இருக்குல்ல, ALLAH வுடைய ரஹ்மானுங்கிற அந்த பண்பு, ALLAH வந்து இரக்க குணம் கொண்டவன். இப்போ நமக்காக எவ்வளோ செட்டப் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? இப்போ ஒரு யூ இவங்கிற ஒரு குழந்தை, யார் ஹுசேனுங்கிறது ஒரு குழந்தை. அப்போது இதை இவனுக்கு வந்து நம்ம எல்லாரும் பாசம் காட்டுறோம், சின்ன குழந்தைன்னு தூக்குறோம், அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அவனுக்கு பால் குடிக்க வைக்கிறோம், அவன் அவன் எங்கே வேணாலும் ஒன்றுக்கு போயிடுறான், இது பண்ணுறோம். எல்லாருக்குமே யாருக்காவது அவன் மேலே கோவம் வருதா? ஏன் வர்றது இல்லைன்னா அந்த குழந்தை வாழணும் அப்படின்னா நம்ம மனசில் அந்த இறக்க குணம் இருக்கணும்ன்ட்டு இது ALLAH போட்ட இறக்கம் நமக்காக. அதுதான் மௌலானா மௌதூதி வந்து அவர் எழுதுறாரு, உண்மையிலேயே பூமியில் உலகத்தில் பெற்றோருக்கு ஒரு எதிரி ஒன்று இருக்குது அப்படின்னா குழந்தை தான். ஏன்னா அது வந்ததுலேருந்து நிம்மதி போயிடும், நைட்டு தூங்க முடியாது, எங்கேயும் ஒரு ஃப்ரீடம் போயிடும், நினச்ச நேரம் போக முடியாது, நினச்ச இடம் சுற்ற முடியாது, நினச்ச நேரம் சாப்பிட முடியாது. அது இல்லாமல் வீட்டு வேலை ஒன்றுக்கு நாலாயிரம், ரெண்டு வேலை மூணாயிரம், எரிச்சல் ஆயிரும். முதல் வேலையை அவர் சொல்கிறாரு, ALLAH மட்டும் இரக்க குணத்தை நம்ம உள்ளத்தில் உள்ளத்தில் போடல அப்படின்னா ஒவ்வொரு தாயும் குழந்தைய பெற்றவொன்னே கொன்றுவா, அது பண்ணுற டார்ச்சரில் கொன்றுவா. இன்னைக்கு படித்து அந்த ஃபித்ரத்தை தாண்டி போகிற அந்த சில சைத்தான்கள் இருக்குது. அதாவது யூடியூப்ல வீடியோலாம் பார்ப்போம்ல, ஏதோ ஒரு வீடியோ எப்பயோ வரும், அம்மா போட்டு குழந்தைய சாத்து சாத்துன்னு சாத்துவா. அதில் என்னென்னா நாலு டிகிரி அஞ்சு டிகிரி வாங்கியிருக்கும். இந்த ஜாஹிலியத்தில் ட்ராவல் பண்ணி பண்ணி ALLAH வை மீறி அது கை மீறி போயிருக்கும். பொண்ணுன்னு இருக்கும் பொண்ணுன்னு இருக்கும், ஆனால் ஃபித்ரத்துடைய எல்லாத்தையுமே அது கடந்து போயிருக்கும். தான் வந்து யாருன்னே தெரியாமல், ALLAH வும் தெரியாமல் எல்லாமும் தெரியாமல் இது சனியை சத்தாய்க்குது, கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருவாங்க, கடைசியாக குழந்தைய சாகடிச்சிடும். இன்னைக்கு அந்த எக்ஸாம்பிள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இப்போ ALLAH வந்து என்ன பண்ணுறான், ரஹமான் ரஹீமுங்கிறதுனால அந்த குழந்தையுடைய அன்பை நம்முடைய உள்ளத்தில் போடுறான். இதுவும் ALLAH வுடைய அன்புல ஒன்று. ஸோ ALLAH வுடைய கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ALLAH வந்து சர்வ வல்லமை படைத்தவன், மிகப்பெரிய சக்திசாலி, பலசாலி. அப்படிங்கும்போது நமக்கு என்ன வரும்? முதல்ல பயம்தான் வரும். இவ்வளோ பெரிய ஆளுன்னா பயம், அவ்வளோ என்னங்கிற பயப்படாத, இவ்வளோ பெரிய ஆள் தான், ஆனால் நீ பயப்படுற அளவுக்கான ஆள் கிடையாது, நீ எனக்கு நேசிக்கிற அளவுக்கு நான் வந்து மென்மையான ஆள், நான் வந்து இரக்கமான ஆள் அப்படிங்கிற அந்த இரக்கத்தை ரசூல்லா கூட சொல்கிறாங்க. ALLAH வந்து இரக்கத்தை படைச்சான், நூறாக பங்கட்டான், தொண்ணூத்தொம்போதை தாங்கிட்ட வச்சுக்கிட்டான், ஒரு மடங்கு மட்டும் எடுத்து பூமியில் இருக்கிறவங்க கொடுத்துட்டான். இதில் தான் நாம ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்கிறது, இந்த தாய் அம்மா அம்மா வந்து குழந்தைய நேசிக்கிறது, இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். அப்போனா ALLAH எவ்வளோ மென்மையான மனசுக்காரன், ALLAH எவ்வளோ நேசத்துக்குரியவன் பா புரிஞ்சுக்கணும். அப்போ எவனுக்கு வந்து மரம் கழண்டு போச்சோ, எவன் வந்து கிறுக்கு பிடிச்சி போச்சோ, அவன் தான் ALLAH வை பகைச்சிக்கிட்டு ALLAH கிட்ட நரகத்தை வாங்குவான். நரகத்தை வாங்குறவன் மாதிரி ஒரு பைத்தியக்காரன் வேற எவனுமே இருக்க மாட்டான். ALLAH வை பற்றி உண்மையிலே ஒருத்தனுக்கு நாலேஜ் இருக்கும்போது ALLAH வுடைய எல்லா பேச்சுமே கேட்கணும்னு தான் நினைப்பான். ALLAH எந்த சிரமப்படக்கூடிய பேச்சையும் ALLAH ALLAH வந்து அந்த உத்தரவுகளை நமக்கு என்ன பண்ணல, சொல்லவே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் அடுத்த ALLAH என்ன சொல்றான், மாலிக் யௌமித்தீன், இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் அவன் இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய ALLAH என்ன பண்றான், நீதியாக தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ALLAH ஒரு உத்தரவாதம் கொடுக்குறான், ஒரு தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்கு, அதில் நான் அதிபதியாகவும் நான் இருக்கிறேன், நீங்கள் இந்த உலகத்தில் வாழுங்க. இந்த உலகத்தில் சில விஷயங்கள் அநியாயமாக நடக்கும், அதை பார்த்து நீங்கள் என்ன ஆயிடக்கூடாது, மூட் அவுட் ஆயிடக்கூடாது, அதை பார்த்து நீங்கள் நொந்து போயிடக்கூடாது. தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குவேன், அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள், இங்கே நடக்கிற ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்து நமக்கு என்ன ஆயிரும், கடுப்பாயிரும். கடுப்பாயிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், வேணாம் அப்படின்ட்டு போயிடுவோம். அது ஒன்று ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நம்மளே இந்த துனியாவுடைய அமைதியை கெடுத்து விட்ருவோம், அல்லது நாம் இந்த துனியா வேணான்னு துனியாவிலேருந்து தற்கொலை பண்ணிட்டு போயிடுவோம். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நாமளே ஒரு என்ன பண்ணணும், சமாதானப்படுத்தணும். என்ன சொல்லி சமாதானப்படுத்தணும்னா, ALLAH விடத்தில் நியாயம் கிடைக்கும், இங்கே என்னதான் அநியாயம் நடந்தாலும் ALLAH விடத்தில் நமக்கு நியாயம் கிடைக்கும், ALLAH நமக்கு வந்து தீர்ப்பளிப்பான் அப்படிங்கிற அந்த புரிதலோடு நம்ம வந்து வாழ கற்றுக்கணும்.
அடுத்த வசனம் என்னன்னா, ஈயாக்கா நாபுது ஐயாக்கா நஸ்தைன், உனக்கே நாங்கள் அடிபணிகிறோம், மேலும் உன்னிடமே நாங்கள் உதவி கேட்கின்றோம். இதில் ALLAH அடுத்தது என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு அடிபணிஞ்சு வாழ கற்றுக்குங்க, என்கிட்ட இந்த உத்தரவாதத்தை கொடுங்க. ALLAH வுக்கே அடிபணிகிறோம், ALLAH விடமே உதவி தேடுகிறோம், என்கிட்டயே உதவி தேடுங்க அப்படிங்கிறான். அப்போ இதில் இபாதத்து பொறுத்த வரைக்கும் ALLAH இவ்வளோ பலசாலி, அப்போ ALLAH வுக்கு நம்ம எதிர்த்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அவனை ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. ஸோ அவங்ககிட்ட சரண்டர் ஆகிறத தவிர நமக்கு வேற ஆப்ஷன் இல்லை. இப்போ இந்த சரண்டர் ஆகிறதுல பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம் இருக்குது. நம்மளை ஒருத்தன் கத்தி காட்டி மிரட்டுறான், இங்கே இவங்ககிட்டயும் நம்ம சரண்டர் ஆயிடுவோம். ஆனால் என்ன ஆயிடுவோம்? வேண்டா வெறுப்பாக ஆயிடுவோம். அவன் கத்தி காமிச்சு நம்ம போய் ஒரு டீ போட்டு வா அப்படிங்கிறான். துப்பாக்கி வச்சுட்டு இப்படி காட்டிட்டு போய் டீ போட்டு வாமா. டீ போடுவோம், எப்படி போடுவான்? எரிச்சலாக போடுவான். ஆனால் ALLAH வை பொறுத்த வரைக்கும் அந்த யாழ் அடி பண்ணிடுறதை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி அடி பண்ணிடணும்? இந்த உணர்வோடு அடிபடக்கூடாது. எரிச்சலாக வேண்டா வெறுப்பா இப்படி செய்யக்கூடாது. இபாதத்தில் பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுதலும் இருக்கணும், முஹப்பத்தும் இருக்கணும், ALLAH மேலே அன்பு இருக்கணும். இவனே நமக்கு இந்த வேலையை சொல்லியிருக்காங்கும் போது அதை விருப்பத்துடன் செய்யணும். தொழுவணும், என்ன பண்ணணும்? விருப்பத்துடன் நிறைவேற்றணும். நோன்பு வைக்கணும், விருப்பத்துடன் நிறைவேற்றணும். இது வந்து வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடாது. இதே மாதிரி தான் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வேண்டா வெறுப்பாக தான் செய்வோம். வளர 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 என்ன பண்ணணும்? ALLAH வை பற்றிய நாலேஜ் நம்ம வளர்த்திக்கிட்டு ALLAH வை நேசிக்க ஆரம்பிச்சிடணும். ஸ்டார்டிங்கில் குழந்தை வேண்டா வெறுப்பாக தான் தொழுவோம். அதுதான் ரசூல்லா சொல்கிறாங்க, மிரட்டி தொழுவீங்க, இல்லைன்னா அடித்து தொழுவீங்க. இந்த பழக்கம் மட்டும் வந்துருச்சுன்னா அவனுக்கு போக போக ஈஸியாயிரும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை அப்படிங்கிறாங்களே, அதனால் தொழுகிறது அவனை அறியாமலே அந்த வலுக்கட்டாயமாக அந்த பழக்கத்தை நம்ம